Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு ரேண்டம் vlog அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து ஓணம் லீவு அப்படிங்கிறதுனால நான் கேரளாவிலேருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு இங்கே வந்திருக்கேன், lalgudiயில் இருக்கேன். இப்போ பார்த்தோம்னா நாங்கள் எல்லாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோடய பாப்பா, தங்கச்சி பாப்பா, தம்பி பாப்பா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இங்கே lalgudi பரமசிவபுரத்தில் 6th கிளாஸ்லங்க selvarajacademy அப்படின்னு சொல்லி ஒரு அகாடமி வச்சு நடத்துகிறாங்க. அவங்க வந்து இந்த silambam சொல்லி தருவாங்க பார்த்தீங்களா, அது வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது குச்சி விளையாட்டு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து பாப்பா வந்து அப்பா சேர்த்து விட்டார். ஏன்னா நான் அங்கே வந்து ஊரில் இருக்கேன், பாப்பா இங்கே இருக்கிறாள். அதனால ஏதாச்சும் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும், அவுட்டோர் கேம்ஸ் ஏதாச்சும் விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்காக இப்போ இங்கே lalgudiயில் நிறைய கிளாஸஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இங்கே வந்து 6th கிளாஸில் வந்து இந்த மாதிரி silambam சொல்லித்தராங்க, அமுச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொன்னார். சரிப்பா நீ முதல்ல வந்து போய் கூட்டிகிட்டு போய் பாருங்கள், அவள் போனா அப்படின்னம்னா அதுக்கடுத்து நம்ம வந்து சேர்த்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே பாப்பா வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். பாப்பாவை கூட்டிகிட்டு போனப்போ அவள் வந்து கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக பண்ணுற மாதிரி தான் இருக்கவும். ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா நம்ம பிள்ளைங்கள ஏதாச்சும் ஒரு கிளாஸ் சேர்க்குறோம் அப்படின்னம்னா நம்மளோட கம்பல்ஷன்னால் சேர்த்து விடுவோம். அதை பிள்ளைங்க வந்து போய் ட்ரையல் வந்து ஒரு 2 டேஸ் இருந்தால் தான் அந்த பிள்ளைங்க அதில் போகுமா, இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்னங்கிற மாதிரி தெரியும். இதே மாதிரி பாப்பா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப I think ஒரு LKG UKG படிக்கிறப்ப பரமசிவபுரத்தில் எந்த கிளாஸ்ன்னு எனக்கு சரியாக தெரில, பரதநாட்டியம் கிளாஸ் வந்து சொல்லித்தராங்க. அங்கே வந்து கூட்டிகிட்டு போய் முதல்ல விடலாம், அதில் சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை. அங்கே போய் சேர்த்து விட்டேன்னா அவள் வந்து ஒரு நாள் தான், அன்றைக்கி மொதல் நாள் போனப்போ அவளுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேணான்னு சொல்லவும் சரி அது சேர்த்து விடலை. ஏன்னா நம்ம ஏதாச்சும் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிளாஸை சேர்த்து விட்றோம் அப்படின்னம்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம பணம் கட்டிட்டோம் அப்படின்னம்னா பிள்ளைங்களுக்கு அது பிடிக்காம போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்களும் உங்களோட குழந்தைங்கள ஏதாச்சும் கிளாஸஸில் சேர்த்து விடணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னம்னா முதல்ல போய் ஒரு நாள் கூட்டிகிட்டு போய் காமிங்க அந்த பிளேஸாக. அதுக்கு அடுத்த கிளாஸஸில் வந்து அவங்கள வந்து சும்மா உட்கார விட்டு பாருங்கள், பிள்ளைங்க உட்கார்றாங்களா, அதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அது மாதிரி பாப்பாவுக்கு வந்து இந்த அதாவது பரதநாட்டியம் டான்ஸில் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த வெஸ்டர்னில் தான் சேர்த்து விடணும்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இங்கே lalgudiயில் வந்து வெஸ்டர்ன் கிளாஸஸ் இல்லை, அது சேர்த்து விடணும் அப்படின்னம்னா நம்ம வந்து திருச்சி இல்லாட்டி நம்பர் 1 டோல்கேட் தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால அதை விட்டாச்சு. சரி நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் கிளாஸஸ் சேர்த்து விடுவோம். அவளுக்கு வந்து கராத்தே போகணும்னு சொல்லி ஆசை. கராத்தே வந்து இங்கே எங்கே சொல்லித்தராங்கன்னு சொல்லி இன்னும் அப்பாவுக்கு சரியாக தெரியல. இது வந்து silambam சொல்லித்தராங்கன்னு சொல்லவும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால சரி போகட்டும்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அப்பா வந்து 2 கிளாஸஸ் பாப்பா போய் கூட்டிகிட்டு போய் விட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு இது வந்து மந்த்லி வந்து 300 பே பண்ணணுமா. சாட்டர்டே சண்டேஸ் 2 நாள் வந்து கிளாஸு. மார்னிங் 8 o'clock போனாங்க அப்படின்னம்னா 10 o'clock வரைக்கும் இருப்பாங்க. அந்த silambam சொல்லித்தரதுக்கு முன்னாடி முதல்ல ஃபஸ்ட் எடுத்தோன்னா அந்த குச்சி, அது அந்த silambam குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது தர்றதுக்கு முன்னாடி ஒரு 2 months வந்து சும்மா கராத்தே மாதிரி கையிலே வந்து ஆக்ஷன்ஸ் இது பண்ணுற மாதிரி அப்படி தான் சொல்லி தருவாங்க போல். இப்போ பாப்பா போய் 1 மந்த் ஆகுது. இதில் பார்த்தோன்னா இன்னமும் வந்து குச்சி கொடுக்கல. அதாவது கொஞ்ச நாள் கழித்து தான் அந்த குச்சி தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பாப்பா இப்போ ஒரு மாதம் முடிஞ்சு அதுக்கடுத்து, ஏன்னா ஒரு மாதத்துக்கு 4 8 கிளாஸஸ் வருங்களா, ஒரு மாதம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த மாதத்துல இப்போ தான் மொதல் கிளாஸ் இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. சரி, நான் இப்போ ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நான் பார்க்கல அப்படிங்கிறதுக்காக சரி போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதும் அப்பா தான் கூட்டிகிட்டு போவார் என்னோடய பாப்பாவையும் தங்கச்சி பாப்பாவையும். இன்றைக்கி தம்பி வந்திருக்கிறதுனால சரி கார் இருக்கிறதுனால எல்லா பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த இடத்த காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படியே பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்திருக்குறோம் நாங்கள்லாம். இதுதான் வந்து அந்த இடம். அப்பா வந்து முன்னாடி 2 வீலரில் போயிட்டாரு. அங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிது பாருங்கள், ஸ்கூல் பஸ்ஸு. I think இங்கே வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 5th வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல, தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து 6th கிளாஸில் வந்து அந்த selvarajacademy அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. இந்த இடத்துல பக்கத்தில் வந்து ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி இருக்குது, வெற்றி கலையரங்கம்னு போட்டு ஒரு இது இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இப்போ நாங்கள் வந்து ஏர்லியராக வந்தாச்சு. அதனால பிள்ளைங்க வந்து இப்போ கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இன்னும் டைம் ஆக ஆக நிறைய பேர் வருவாங்க போல். போனோன்னா இப்போ இந்த சைடில் நிற்கிறாங்க பாருங்கள், லெஃப்ட்டு சைடில் ஃபஸ்ட்டு 2 நிற்கிறாங்களா, அது வந்து ஃபஸ்ட்டு தங்கச்சி பாப்பா நிற்கிறா, அதுக்கு அடுத்து வந்து என் பாப்பா நிற்கிறாங்க. இவங்க வந்து நிறைய இது சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தான் இருந்திருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வந்துட்டோம். பிள்ளைங்கள்லாம் பார்த்துச்சு. என்னோடய ரெண்டாவது பாப்பாவே நீ சும்மா இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்னப்போ என்னாலலாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டா. சரி பிள்ளைங்க என்ன கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்ட்டு. பரவாயில்லங்க, 300 ரூபாய்க்கு வந்து ஒர்த்தபுளாக வீட்டில். ஏன்னா எப்போ பாரு பிள்ளைங்க வந்து டிவி பார்த்துட்டு வீட்டிலே உட்காந்துருக்குங்க. ஒரு கொஞ்சம் ஏதாச்சும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும், அவுட்டோர் கேம்ஸ் இருக்கணும்னா இப்போல்லாம் நம்ம வெளியில் யாரும் பிள்ளைங்களோட விளையாட விடுறதுக்கு பக்கத்தில் பிள்ளைங்க ஆள் இருக்கணும். பொம்பளை பிள்ளைங்கிறதுனால ரொம்ப தூரத்தில் விடுறது இந்த மாதிரிலாம் எதுவும் விட மாட்டோம். அதுக்குனால இந்த மாதிரி அவுட்டோர் கேம்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கிளாஸஸ் வந்து சேர்த்து விடுங்க, ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் பண்ண மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா 2 ஹவர்ஸ் வந்து எதுவும் அந்த பிள்ளைங்க ஏமாற்றாமல் அவங்க ப்ரெசன்ஸில் எல்லாமே பண்ணுவாங்க கொள்வாங்க. அதனால் வந்து இந்த இது சேர்த்து விட்டது எனக்கு இது வந்து ஓகேன்னு தான் தோணுது. உங்களுக்கும் தோணுச்சுன்னா நீங்கள் வந்து lalgudiயில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிளாஸஸ் வந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் lalgudiயில் இருக்கிறீங்க அப்படின்னோம்னா வேறு ஏதாச்சும் இந்த மாதிரி அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் கிளாஸஸ் எங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஏன்னா பாப்பாவை இந்த மாதிரி சேர்த்து விடணும்னு எனக்கு ஆசை. அதே மாதிரி வெஸ்டர்ன் கிளாஸும் சேர்த்து விடணும்னு ஆசை. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா முன்னாடி வந்து இந்த மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் வார்ம் அப் மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க. குச்சிலாம் வந்து நிறைய பிள்ளைங்க வச்சுருந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து சைடில் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அது பண்ணுவாங்க போல். நான் அது பண்ணுறப்ப நான் வந்து கிளம்பிட்டேங்க. அதனால் அது வந்து வீடியோ எடுக்க முடியல. நான் அடுத்த வாட்டி எப்போயாவது போகிறப்ப நான் இது மாதிரி 10 மணி போல் ஒரு 9:30 போல் போனோம்னா அவங்க விடுற சமயத்தில் பிள்ளைங்க குச்சி வச்சு விளையாண்டுட்ருக்கோம், அதை பார்த்துட்டு வரேன். இதை பிள்ளைங்க இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுச்சுங்க. சைடில் வந்து குழந்தைங்க விளையாடுற மாதிரி ப்ளே ஏரியா இருந்துச்சு. அதில் வந்து என்னோடய பாப்பாவையும் சதீஷ் பாப்பாவை இவங்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோங்க.
அவ்வளோதான். நீங்கள் அதே மாதிரி உங்களோட குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னம்னா, இது வந்து இப்போ இந்த சிலம்பத்துக்கு பார்த்தோம்னா மினிமம் 3 ஏஜ்லலாம் கூட பிள்ளைங்க வர்றதா அப்பா சொன்னார். இப்போ 2 ஹவர்ஸ் வந்து அப்பா வந்து கூடவே இருந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவார். நான் கூட சொன்னேன், 8 மணிக்கு விட்டுட்டு அப்புறம் 10 மணிக்கு போய் கூட்டிகிட்டு வந்துக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை இல்லை நான் உட்காந்து இருந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஈவன் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கூட வந்து உட்கார மாட்டோம். ஆனால் வந்து நம்ம தாத்தா அந்த மாதிரி உள்ளவங்களாம் வந்து நம்ம பேத்திங்களுக்கெல்லாம் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, இந்த இடத்துல இங்கே குச்சி இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த பக்கத்தில் கொஞ்ச நேரம் நான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் தான் இருந்தோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்க இருந்துச்சுன்னா silambam classes சேர்த்து விடுங்க. போகிறப்ப வந்து ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் பிள்ளைங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்பா எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி 2 ஹவர்ஸ் இங்கே உட்காந்துருந்து பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவார். இன்னொரு ஒரு பாப்பா இப்போ வருது பாருங்கள். அந்த பாப்பா வந்து அழுதுகிட்டே வந்துச்சு. அதை தான் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். எப்பொழுதுமே அழுதுகிட்டே தான் வருவாங்களாம். இப்போ ஆனால் வந்து கொஞ்சம் நார்மலாக மாறிட்டாங்க, நல்லா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. silambam classes எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள். மித்ராவுக்கு உடம்பு வணங்க மாட்டேங்குது, உக்காந்தே இருக்குல்ல வீட்டில்.
இன்னொரு பையன் சதீஷ் மாதிரியே இருப்பான்.
காலை ஆட்டிக்கோ. என்ன பண்ணுது மாமா? பிடிச்சிக்குவோம் பொறுமையாக தான்.
யார் இதில் வெயிட்டுன்னு பார்த்துருவோம்.
ஆ அப்படிதான், நீயே மேலே அழுத்து. ஆ அப்படிதான்.
ஏய், எல்லா குச்சும் விழுந்துருச்சுடா. சப்பலை கழட்டிட்டு ஓடு சீக்கிரம், லேட் ஆயிடுச்சு பாரு.
இந்த பையனும்
ஏன் லேட்டு ஜெத்தின்? ஓடு சீக்கிரம், அங்கே போய் விஷ் பண்ணிட்டு ஜாயின் பண்ணு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. வா போலாம். அக்கா வருவா, வா. ஒரு மணி நேரம் ஆகும், உனக்கு நிக்க முடியாது, ஓடியா.